அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவை விடுதலை செய்ய வேண்டி பல்லாவரத்தில் அதிமுகவினர் தீச்சட்டி ஏந்தி வழிபாடு. வருமானத்திற்கு அதிகமான சொத்து குவிப்பு வழக்கில் அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவிற்கு கர்நாடக தனி சிறப்பு நீதிமன்றம் குற்றவாளி என தீர்ப்பு அளித்ததை கண்டித்தும் ஜெயலலிதாவை விடுதலை செய்ய வேண்டி பம்மல் நகர அம்மா பேரவை செயலாளரும் 11வது வார்டு கவுன்சிலருமான தா. முகுந்தன் தலைமையில் 300க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் மற்றும் மகளிர் அணியினர் கையில் தீச்சட்டி ஏந்தி பம்மல் இரட்டை பிள்ளையார் கோவிலில் இருந்து ஊர்வலமாக பம்மல் நல்லதம்பி சாலையில் அமைந்துள்ள நாகவல்லி அம்மன் கோவிலுக்கு சென்று ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு நடத்தினார்கள். தீச்சட்டி ஊர்வலத்தை பல்லாவரம் எம்எல்ஏ தன்சிங், பம்மல் நகரமன்ற தலைவர் இளங்கோவன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கபாலீஸ்வரன், பம்மல் நகர துணை செயலாளரும் 1வது வார்டு கவுன்சிலர் ஜெகன் உட்பட ஏராளமான அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர்.
அது ஏங்க அவர் அல்டிமேட் அம்மாவுடைய விசுவாசி நாங்கள் பெட்ரோல் ஊற்றி நம்பி வரோம். இல்ல, அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும்.
ரஞ்சன் இப்படி வா, இப்படி வா. வா.